வணக்கம் வியூவர்ஸ், மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் திரைப்பயணத்தில் புரட்சி நடிகர் எம்ஜிஆர் அவர்கள் நடித்த திரைப்படங்கள், மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களுடன் இணைந்து நடித்த திரை நட்சத்திரங்கள் பற்றிய வரலாற்று பதிவுகளாக விஆர் குழுவின் சார்பாக வரலாற்று சுவடுகளாக பதிவிட்டு வருகிறோம். பாடலுக்கு பின் பதிவை தொடருவோம்.
பனியில்லாத மார்கழியா, படையில்லாத மன்னவரா, பனியில்லாத மார்கழியா, படையில்லாத மன்னவரா, இனிப்பில்லாத முக்கனியா, இசையில்லாத முத்தமிழா, இனிப்பில்லாத முக்கனியா, இசையில்லாத முத்தமிழா, பனியில்லாத மார்கழியா, படையில்லாத மன்னவரா.
வணக்கம் வியூவர்ஸ், மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் மாபெரும் வெற்றி திரைப்பட வரிசையில் ஹரிகரன் பிலிம்ஸ் தயாரிப்பில் உருவான மாபெரும் பிரம்மாண்டமான திரைப்படம் ஆனந்த ஜோதி திரைப்படம். புரட்சி நடிகர் எம்ஜிஆர் அவர்கள் நடித்த அறுபதாவது திரைப்படம் ஆனந்த ஜோதி திரைப்படம். திரைப்படம் வெளியான ஆண்டு ஜூன் இருபத்தி எட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூன்றாம் ஆண்டு. திரையுலகின் மாபெரும் ஜோதி ஆனந்த ஜோதி திரைப்படம் மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்கள் நடித்த திரைப்படம் வெளியான திரையரங்குகள் சென்னை பேரகன், மேகலா, ஸ்ரீமுருகன், தங்கம் மற்றும் தென்னகமெங்கும் ரிலீஸாக்கி மாபெரும் வசூல் குவித்து மாபெரும் வெற்றி கண்டு மாபெரும் சாதனை சரித்திரம் சகாப்தம் படைத்த படைத்துக் கொண்டிருக்கும் திரைப்படம் ஆனந்த ஜோதி திரைப்படம். திரையுலக நாயகர் எம்ஜிஆர் அவர்கள் நடித்த ஆனந்த ஜோதி திரைப்படத்தின் ரீல் பதினெட்டு ரீல். ஹரிகரன் பிலிம்ஸ் தயாரிப்பில் உருவான ஆனந்த ஜோதி திரைப்படத்தின் ரீல் பதினெட்டு ரீல். புரட்சி நடிகர் எம்ஜிஆர் அவர்கள் நடித்த ஆனந்த ஜோதி திரைப்படத்தின் வெள்ளித்திரையின் ஓட்டம் நூற்றி ஐம்பத்தி நான்கு நிமிடங்கள். கலை உலக ஜோதி எம்ஜிஆர் அவர்கள் நடித்த ஆனந்த ஜோதி திரைப்படத்தின் நீளம் நாலாயிரத்தி ஐநூற்றி பதினெட்டு மீட்டர். ஹரிகரன் பிலிம்ஸ் தயாரிப்பில் உருவான ஆனந்த ஜோதி திரைப்படத்தில் நடித்த திரை நட்சத்திரங்கள் நடிகர்கள் மக்கள் திலகம் M G R, M R Radha, P S Veerappa, S A Asokan, S P Ramadoss, S V Sahasranamam, master Kamal Haasan, தேவிகா, மனோரமா மற்றும் பலர் நடித்திருக்கிறார்கள். ஹரிஹரன் பிலிம்ஸ் தயாரிப்பில் உருவான ஆனந்த ஜோதி திரைப்படத்தில் ஹரிஹரன் பிலிம்ஸ் தயாரிப்பில் உருவான ஆனந்த ஜோதி திரைப்படத்தின் தயாரிப்பு பி எஸ் வீரப்பா, ஏக்கம் V N Reddy, A S A Samy. மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் திரைப்பயணத்தில் நிழலும் நிஜமும் சிறப்பு பார்வை. மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் மாபெரும் வெற்றி திரைப்படங்கள் அனைத்துமே நிழலும் நிஜமாக்க மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் திரைப்பயணத்தில் நிழலும் நிஜமும் சிறப்பு பார்வை. புரட்சி நடிகர் எம்ஜிஆர் அவர்கள் நடித்த அனைத்து திரைப்படங்களுடைய திரைப்பட பெயர்கள் அனைத்துமே மிக மிக சிறப்பான பெயர்கள். அந்த வரிசையில் ஆனந்த ஜோதி என்ற திரைப்படம் வெறும் டைட்டில் மட்டும் இல்லை என்றே நாம் சொல்லலாம். மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்கள் ஆனந்த ஜோதியாக திரையுலகிலும் அரசியல் உலகிலும் மாபெரும் தலைவர்களாலும் மாபெரும் மேதைகளாலும் மாபெரும் ஞானிகளாலும் பாராட்டப்பட்ட மாபெரும் நடிகர், மாபெரும் தலைவர் மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்கள். இந்திய நாட்டின் பாரத பிரதமர் ஆசிய ஜோதி பண்டித ஜவஹர்லால் நேரு அவர்களால் பாராட்டப்பட்ட மாபெரும் நடிகர் மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்கள் சீனா யுத்த நிதி அளித்ததற்காக மாபெரும் பாராட்டு கடிதத்தை பாரத பிரதமர் ஆசிய ஜோதி பண்டித ஜவஹர்லால் நேரு ஆனந்த ஜோதியாக திகழும் மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களுக்கு சிறப்பு பாராட்டு கடிதம் எழுதினார். மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களுடைய மாபெரும் வெற்றி திரைப்படமான பணத்தோட்டம் திரைப்படத்தின் ரசிகர் மன்றத்தை இந்தியாவினுடைய இரண்டாவது பிரதமர் லால் பகதூர் சாஸ்திரி அவர்கள் அந்தமான் நிக்கோபார் தீவில் பணத்தோட்டம் ரசிகர் மன்றத்தை திறந்து வைத்தார். இந்தியாவினுடைய இரண்டாவது பிரதமர் லால் பகதூர் சாஸ்திரி அவர்கள். அதுபோன்று அனைவராலும் பாராட்டப்பட்ட திருமுருக கிருபானந்த வாரியார் அவர்களால் பொன்மனச்செம்மல் என்ற பட்டத்தை வழங்கி மாபெரும் சிறப்பித்தார் சுவாமி திரு திருமுருக கிருபானந்த வாரியார் அவர்கள். மனிதநேய உள்ளம் படைத்த அன்னை தெரசா அவர்களால் பாராட்டப்பட்ட மாபெரும் நடிகர், மாபெரும் தலைவர், மக்கள் திலகம் புரட்சி நடிகர் எம்ஜிஆர் அவர்கள்.
காயிதே மில்லத் அவர்களால் பாராட்டப்பட்ட மாபெரும் நடிகர், மாபெரும் தலைவர், மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்கள். அதுபோன்று அனைத்து சமுதாய மாபெரும் தலைவர்களாலும் மேதைகளாலும் ஞானிகளாலும் அறிஞர்களாலும் அனைவராலும் பாராட்டப்பட்ட அனைத்து திரை நட்சத்திரங்கள அகில உலகமெங்கும் திரையில் பயணித்துக் கொண்டிருக்கும் அனைத்து திரை நட்சத்திரங்களால் பாராட்டப்பட்ட மாபெரும் நடிகர், மாபெரும் தலைவர், மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்கள். அந்த வகையில் மக்களுக்காக அரிய பொன்மனச்செம்மல் எம்ஜிஆர் அவர்களுடைய ராமாவர தோட்டமான அவருடைய இல்லத்துக்கு சென்றவர்கள் அனைவருக்குமே உணவளித்து அனைவருக்கும் தேவையான உதவிகளை செய்தவர் மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்கள். திரைத்துறையில் இயங்கும் அனைத்து துறைகளிலும் பணியாற்றும் சாதாரண தொழிலாளி முதற்கொண்டு திரை நட்சத்திரங்கள் அனைவருக்குமே மாபெரும் உதவிகளை புரிந்தவர் மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்கள். அரசியல் துறை துறையில் மாபெரும் சோதனைக்கு பிறகு மாபெரும் சாதனை சரித்திரம் சகாப்தம் படைத்த தலைவர் மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்கள். திரை நட்சத்திரம் நட்சத்திரமாக திகழ்ந்து முதல்வராக ஆக்க முடியும் என்று மாபெரும் மக்கள் செல்வாக்கோடு மும்முறை தமிழகத்தை ஆட்சி செய்தவர் மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்கள். அரசியல் துறையில் மக்களுக்கான அனைத்து துறைகளையும் சீரும் சிறப்புமாக செயல்பட்டவர் மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்கள். திரைத்துறையில் மாபெரும் அரிய பட்டமான பாரத் பட்டம் பெற்றவர். அரசியல் துறையில் பாரத ரத்னாவாக இன்று வரை திகழ்ந்து வருகிறார் மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்கள். மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்கள் அன்று தொடங்கி இன்று வரையிலும் மட்டுமல்ல, என்றுமே மக்கள் மனங்களிலும் அனைவருடைய மனங்களிலும் ஆனந்த ஜோதியாக்க திரைப்படம் டைட்டில் மட்டும் இல்லை என்றே நாம் சொல்லலாம். அந்த வகையில் அன்று தொடங்கி அனைத்து தலைவர்களாலும் மேதைகளாலும் ஞானிகளாலும் அன்று தொடங்கி இன்று வரையிலும் பயணித்துக் கொண்டிருக்கும் திரை நட்சத்திரங்களாலும் மாபெரும் அரசியல் தலைவர்களாலும் அனைத்து அனைவராலும் பாராட்டப்பட்டு தமிழ் திரையுலகம் மட்டுமல்ல, இந்திய திரையுலகம் மட்டுமல்ல, அகில உலக திரையுலக வரலாற்றிலேயே சாதாரண நாடக நடிகராக தனது வாழ்க்கையினை தொடங்கி மாபெரும் திரை நட்சத்திரமாக திகழ்ந்து அரை நூற்றாண்டு கடந்து அனைத்து ஊடகங்களாலும் பத்திரிகைகளாலும் யூடியூப்களாலும் மற்றும் அனைத்து துறைகளாலும் அனைத்து அனைவராலும் பாராட்டு பெற்ற மாபெரும் நடிகர், மாபெரும் தலைவர், அன்று தொடங்கி இன்று வரையிலும் மாபெரும் சிறப்புக்கு மாபெரும் பாராட்டுக்குரியவர், மக்களால் பாராட்டப்பட்ட பாராட்டுப்படுபவர் புரட்சி நடிகர் பொன்மனச்செம்மல் எம்ஜிஆர் அவர்கள். மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்கள் திரைத்துறையிலும் அரசியல் துறையிலும் மற்றும் நாட்டுப்பற்று தேசப்பற்று உடையவராக திகழ்ந்த காரணத்தால் அன்று மட்டுமல்ல இன்று மட்டுமல்ல என்றுமே மக்கள் மனங்களிலும் அனைத்து திரைத்துறையினாலும் மனங்களிலும் அனைத்து அரசியல் மாபெரும் தலைவர்களாலும் அனைவராலும் அனைவருடைய மனங்களிலும் ஆனந்த ஜோதியாக திகழ்கிறார் மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்கள். திரைப்பட டைட்டில் மட்டும் ஆனந்த ஜோதி இல்லை என்றே நாம் சொல்ல முடியும். நிஜத்திலும் என்றுமே என்றுமே ஆனந்த ஜோதியாக திரைத்துறையிலும் அரசியல் துறையிலும் மக்கள் மனங்களிலும் திகழ்கிறார் மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்கள் ஆனந்த ஜோதியாக. மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் திரைப்பயண பதிவுகள் பிடித்திருந்தால் ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் திரைப்பயண பதிவிற்கு இதுவரையிலும் ஆதரவு வழங்கி வரும் அகில உலகமெங்கும் வாழும் எம்ஜிஆர் ரசிகர்கள், எம்ஜிஆர் பக்தர்கள், திரை பிரபலங்கள், திரை நட்சத்திரங்கள், யுவர்ஸ், பொதுமக்கள் அனைவருக்கும் கோடான கோடி நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். இதுவரையிலும் மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் திரைப்பயண பதிவிற்கு ஆதரவு வழங்கி வரும் அனைவருக்கும் மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் திரைப்பயண பதிவிற்கு மேலும் மேலும் ஆதரவு வழங்குமாறு அகில உலகமெங்கும் வாழும் எம்ஜிஆர் ரசிகர்கள், எம்ஜிஆர் பக்தர்கள், திரை பிரபலங்கள், திரை நட்சத்திரங்கள், யுவர்ஸ், பொதுமக்கள் அனைவரையும் பணிவன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் திரைப்பயண பதிவிற்கு மேலும் மேலும் ஆதரவு வழங்குமாறு அனைவரையும் மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் திரைப்பயண பதிவில் புரட்சி நடிகர் எம்ஜிஆர் அவர்களின் திரைப்பட செய்திகளுடனும் மக்கள் திலகம் மாபெரும் வரலாற்று செய்திகளுடனும் நிழலும் நிஜமாக மீண்டும் சந்திக்கும் வரை மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் திரைப்பயண குழுவினர் அனைவரும் அனைவரிடமிருந்தும் அனைவரும் விடைபெறுகிறோம். அனைவருக்கும் நன்றி, வணக்கம். மீண்டும் அற்புதமான பதிவில் அனைவரையும் சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம் அனைவருக்கும்.
கடவுள் இருக்கின்றார்.
கடவுள் இருக்கின்றார், அது உன் கண்ணுக்கு தெரிகின்றதா? கடவுள் இருக்கின்றார், அது உன் கண்ணுக்கு தெரிகின்றதா? காற்றில் தவழுகிறாய், அது உன் கண்ணுக்கு தெரிகின்றதா? காற்றில் தவழுகிறாய், அது உன் கண்ணுக்கு தெரிகின்றதா? கண்ணுக்கு தெரிகின்றதா? கடவுள் இருக்கின்றார், அது உன் கண்ணுக்கு தெரிகின்றதா?